வணக்கம், நான் மதுரை கிருஷ்ணா. நேற்று ஒரு அறிக்கை ஒருத்தர் விட்டுருக்காரு, மதிப்பிற்குரியவர். என்ன அறிக்கை விட்டுருக்காருன்னா, திமுகவில் பறிபோன அமைதி, வளம், வளர்ச்சி, தமிழக மக்களின் நலனை மீட்டு கொடுப்பேன்னு. ஸோ எப்பா இதை அதை படித்தோன்னுமே அதை பார்த்தோன்னுமே வந்து என்னால் சிரிக்காமல் இருக்க முடியல. இதுக்கு ஏதாவது உங்கள்கிட்ட தரவுகள் இருக்கா? திமுகவில் வந்து அமைதி பறி போயிடுச்சு, நலன் பறி போயிடுச்சு, தமிழக மக்களுக்கு வந்து நலனை வந்து மீட்டு எடுப்பேன்னு சொல்கிறீங்க. மக்களுக்கு வந்து திமுக அரசு வந்ததுக்கப்புறம் பொதுமக்கள் மீது இதுவரைக்கும் துப்பாக்கி சூடு நடத்தினது வெள்ளையர்களுக்கு பிறகு எந்த ஆட்சியில்? திமுக ஆட்சியிலையா? ஒரு மாபெரும் கொள்ளை நடந்தது வந்து இதுவரைக்கும் தீர்வு கிடைக்கல. கொள்ளை நடந்தது எந்த ஆட்சி? திமுக ஆட்சியிலையா? ஜல்லிக்கட்டு போராட்டம் நடத்துகிறவங்க மேலே தடியடி நடத்துனது எந்த ஆட்சியில்? இதுபோல் எவ்வளோ சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இதெல்லாம் செஞ்சுட்டு ஆனால் உடனே மக்கள் மறந்துடுவாங்க, தமிழக மக்கள் வந்து ஏமாளின்னு சொல்லிட்டு இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க. திமுக ஆட்சியில், உங்களுடைய ஆட்சியில் 4.5 வருஷத்தில் நீங்கள் மக்களுக்கு என்ன நல்லது செஞ்சேன்னு முத சொல்லுங்கள். 4.5 வருடம் முன்னாடி இருந்தவங்க மறைந்தவர்களை பற்றியெல்லாம் பேச வேணாம். நீங்கள் 4.5 வருஷத்தில் என்ன செஞ்சீங்க? இப்போ ஆட்சி செஞ்சிட்ருக்கவர் என்ன நல்லது செஞ்சுருக்காருன்னு நாங்கள் சொல்கிறோம். எத்தனையோ திட்டங்கள் எத்தனை தடவை நாங்கள் சொல்கிறது? அதாவது ஒவ்வொரு நொடியும் ஒன்றே செய், அதுவும் நன்றே செய், அதுவும் இன்றே செய்யின்னு ஆட்சிக்கு வந்த நிமிஷத்துலேருந்து மற்ற கட்சியெல்லாம் வந்து ஆட்சிக்கு வந்தாங்கன்னா ஒரு அரசு மாதிரி இன்னொரு அரசு வந்துச்சுன்னா பழைய ஆட்சியில் என்னெல்லாம் பண்ணாங்க இதில் கவனம் செலுத்தி அவங்கள என்ன பண்ணுறது அப்படியெல்லாம் அதெல்லாம் இல்லை. அண்ணன் வந்து ரொம்ப வந்து மேம்போக்கானவர். அடுத்தவங்கள குறை சொல்கிறது, குற்றம் கண்டுபிடிக்கிறது, இதில் கூட நேரத்தை செலவழிக்கக்கூடாது. நம்ம மக்களுக்கு நல்லது செய்ய பதவிக்கு வந்திருக்கோம், மக்கள் சேவையை செய்யணும். வந்து சீட்டில் உட்காந்துலேருந்து இப்போ வரைக்கும் அவர் மெனக்கெட்டுறது ஃபுல்லாக பொதுமக்களுக்கு வந்து நல்லது செய்கிறதுல தான். இவங்க வந்து தமிழக நலனுக்கு எதிரானவங்க. என்ன ஓடி போய் ஓடி போய் பாராளுமன்றத்தில் எதில் கையெழுத்து போட கூப்பிட்டாலும் போய் கையெழுத்து போட்டு வந்துட்டாங்களா சட்ட மசோதாவில்? இதை விட சிறந்த அரசு. இதை குறை சொல்லணுன்னா ஏதாவது ஒன்று கேட்குறவன் சரி ரைட், அதை கவனித்து கேட்குற அளவுக்காவது இருக்கணும். சொல்லும் போதே ஆரம்பிக்கும் போதே ஐயையோ என்னடா இது நகைச்சுவையாக இருக்கேன்னு பொதுமக்கள் தமிழக மக்கள் அப்போ எவ்வளோ தூரம் வந்து சிந்திப்பு தன்மை இல்லாதவங்களா நீங்கள் நினைக்கிறீங்க? ஏதாவது நல்லது செஞ்சதை சொல்லுங்கள், இல்லை செய்கிறோன்னு சொல்லுங்கள். ஒரு ஆட்சியை வந்து குறை சொல்கிறேன்றதுக்காக எந்த தரவும் இல்லாமல் சும்மா வாயில் வந்ததெல்லாம் அடித்து விட்டுட்டு இருக்காதீங்க. மக்கள் எல்லாம் என்னை மாதிரி சிரிக்க தான் ஆரம்பிக்கிறாங்க வர வர. என்றும் முதல்வர் ஸ்டாலின் அவர்களே.